பாலிவுட்டில் போதைப் பொருள் கடத்தல் விவகாரம் பெரிய அளவில் பேசப்பட்ட நிலையில் இப்போது கோலிவுட்டிலும் இந்த சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. சமீபத்தில் ஒரு சினிமா தயாரிப்பாளர் கடத்தல் வழக்கில் சிக்கியுள்ள நிலையில் அவரது நெருங்கிய வட்டாரத்தை சுற்றி வளைத்துள்ளனர் போலீசார். இந்த கடத்தல் விவகாரத்தில் அவர்களுக்கும் தொடர்பு இருக்கிறதா என்று ஆராய தொடங்கியிருக்கின்றனர். இதில் பிரபல இயக்குனரும் சிக்க இருப்பதாக தகவல் வெளியான நிலையில் தற்போது பல நடிகைகளின் பெயரும் அடிபட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த கடத்தல் மூலம் கிடைத்த பணத்தை சினிமாவில் போட்டு கள்ள பணத்தை நல்ல பணமாக மாற்ற ஒரே நேரத்தில் நான்கு படங்களை தயாரித்து வந்தார் தயாரிப்பாளர். மேலும் இவர் பல தொழில்களை செய்து வந்துள்ளதாகவும் அதில் சில நடிகைகள் தயாரிப்பாளருக்கு பங்குதாரர்களாக இருந்து வந்தாக தகவல் வெளியாகியுள்ளது. இப்போது தயாரிப்பாளர் உள்ள சிக்கிய நிலையில் அந்த நடிகைகள் நாமும் சிக்கி விடுவோமோ என்ற பயத்தில் இருக்கிறார்களாம். மேலும் இப்போதே தயாரிப்பாளர் உடன் இருந்த தொடர்பை மறைக்க பல நடிகைகள் வேலை செய்து வருகிறார்களாம். என்னதான் மறைத்தாலும் தயாரிப்பாளர் வாயிலிருந்து உண்மை வந்தால் நடிகைகள் மாட்டுவது உறுதி என்று திரையுலகில் பேச்சுகள் அடிபடுகிறது. அதேபோல் தமிழ் சினிமாவின் முக்கிய வாரிசு நடிகை ஒருவருக்கு இச்சம்பவத்தில் தொடர்புள்ளதாக போலீசாரால் கண்டறியப்பட்டுள்ளது. இந்நிலையில் தனது மகளை காப்பாற்றுவதற்காக தான் உருவாக்கிய சாம்ராஜ்யத்தை உடைத்துள்ளார் அந்த நடிகர். மேலும் பதவி மற்றும் அதிகாரம் உள்ள இடத்தில் இருந்தால் மட்டுமே இந்த விஷயத்தில் தனது மகளின் பெயரே வெளியே வராமலும் இந்த பிரச்சனையை சுமூகமாக முடிக்க முடியும் என நினைத்து தனக்கு விருப்பம் இல்லாத இடத்தில் வேறு வழி இல்லாமல் சகவாசம் வைத்து உள்ளாராம் அந்த நடிகர். இந்த முடிவால் அவரது மகளுக்கு விமோசனம் கிடைத்தாலும் இந்த முக்கிய நடிகர் என்னென்ன பிரச்சனை சந்திக்கப் போகிறார் என்பது பிறகுதான் தெரிய வரும்.